மனிதனை பிரித்தால் மதம் தேவையில்லை, எல்லாம் மதமும் ஒன்றுதான். உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். இதோ வருகிறாய் டீ பிரின்சஸ். எனக்கு டீ. நான் தண்ணி ஏதோ ஒரு சொம்பு எடுத்துட்டு வந்துச்சு, தண்ணியும் காலியாச்சு. கோயம்புத்தூர் பையா அக்கா, சாப்பிட்டீங்களா மேம்? வசந்தி நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நேற்று வந்தீங்க லைவுக்கு. துறைமங்கலம் சிவன் கோயில் எங்கே இருக்கு? ஆமாம் இங்கே இருக்கு ராஜேஷேகர். உங்களுக்கு எப்படி தெரியும் துறைமங்கலம் சிவன் கோயில்? பங்களா ஷாப்புக்கு பக்கத்தில் இருக்கு. பங்களா ஷாப்பு பக்கத்தில் இருக்கு சிவன் கோயில் தெரு. மூன்று கப்பு தான் இருக்கு ராகவன். அப்போ எனக்கு இல்லையா டீ காஃபி? I am இனி மெரினா பெக் நவ் அக்கா. உங்களுக்கு தூக்கம் வரலையா மேடம்? நாங்கள் தூங்கலைங்க, கொஞ்சம் பரவாயில்லை. ஓகேம்மா, அப்பா கிளம்புறேன். கேசரி கொஞ்சம் மீதி இருக்கு, அதை மறுபடியும் சாப்பிட்டு தூங்க போகிறேன். ஓகே ஓகேங்கப்பா, பாய் பாய் பாய். சும்மா நீங்களும் வந்து என்னை கலாய்ச்சிட்டு இருக்கீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் ரசிதா. பீட்டரை நான் எங்கே வந்துட்டு வந்துட்டு ஓடுறீங்க? ஆளு காணாம போயிடுங்க நடுவில். சாரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அக்கா. ஓகே ஓகேப்பா. ஹாய் பீட்டர் அண்ணா, how are you Suman? உங்களுக்கு இல்லாமலா? ஆமாம், எனக்கு டீ தரவே இல்லைல்ல, எல்லாத்துக்கும் கொடுத்தீங்க, எனக்கு இல்லைல்ல. ஐ மெரினா வீட்டில் இருக்கேன் அக்கா. அப்படியா, மெரினா பீச்சில்? ஓகே ஓகே கண்ணு, ஓகே கண்ணு. சிரிப்பு அழகாக இருக்கு, நன்றிங்க நன்றிங்க. வி வா அலைக்கும் சலாம் பீட்டர் அண்ணா. அன்பு ரோஜா ஹாய். நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. ஓகேவா நண்பர்களே? இன்னைக்கு நான் ஹாப்பி பீட்டர் அண்ணா. ஏதாவது திருவிழா வச்சு கொண்டாடுங்க, இவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். பீட்டர் ஒன் டூ த்ரீ வணக்கம் bro. I don't went anywhere, I am வாட்சிங். ஓ, வரலனாலும் நாங்கள் லைவாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேங்கிறார் பீட்டர் அண்ணா. அக்கா டுடே வாட்டர் பாட்டில் ரெடி அக்கா, வச்சுக்கோங்க. இல்லைப்பா சொம்புல தண்ணி தீர்ந்து போச்சு, போய் எடுத்துகிட்டு வரணும். எப்பா சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருதாட்டுக்குப்பா. விநாயகர் சதுர்த்தி லீவு நாளில் வருதுன்னு கிஷோர் வர ரொம்ப ஃபீல் பண்ணுறான்.
Would to care that Suman Peter Anna tea super. எப்பா டீ குடிக்காம சூப்பர், நீ நல்லா நடிக்கிறியே. துறைமங்கலத்தை சுற்றி பார்க்குற இடம் இருக்கா? நான் துறைமங்கல் தான் இருக்கேன், பொழுது போகவில்லை அதான் கேட்கிறேன். துறைமங்கலத்தில் இருக்கீங்களா? துறைமங்கலத்தில் என்ன நீங்கள் போய் சுற்றி பார்க்க போறீங்க? எனக்கு ரசி வாட்டர் பாட்டில். நீங்கள் அபு சொல்லுறது எங்கள் அம்மா சொல்லுற மாதிரி இருக்கா அக்கா. So my mom my dad late அக்கா. சரி விடுப்பா, ஃபீல் பண்ணாத கண்ணு, ஃபீல் பண்ணாத கண்ணு. சரியா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ஜாகிர் மீரா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்பா எதுவும் உன்னை கலாய்க்கல, உண்மையை தான் சொன்னேன், கேசரி தான் செஞ்சேன். அப்பா என்னப்பா நீங்கள் அக்காட்ட கேளுங்க சொல்லுவாங்க சுமன். என்னதுப்பா ரசிதா? எப்பா பேசிகிட்டே இருக்கலாம், அதுக்கு அதுக்கு தண்ணி குடிக்க சொல்லு. அப்பா பொண்ணை கலாய்ப்பாங்களா? போமா. சரிங்கப்பா, ஓகேப்பா ஓகேப்பா. இப்போ என்ன ஓடிக்கிட்டு இருக்கா? ஹாய் டார்லிங் ஜெகதீஷ் ஹாய் அக்கா. வாட்டர் பாட்டில் இருக்கு, தண்ணி குடிக்கடா. நான் கத்தி கத்தி பேசுறேன்னா அது தண்ணி குடிக்கான்னு சொல்லுது. நான் சாப்பிட்டேன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் சோளா பூரி சாப்பிட்டேன். ஓகேவா? நான் சேமியா சாப்பிட்டேன்ப்பா, சேமியா. நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே. ஜொலிக்கும் உடை அணிந்து அளிக்கும் நடனம் புரிவும், அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவும். ஓ ரசிக்கும் சீமானே. பீட்டர் அண்ணாவுமா போச்சு. ரசிதாம்மா சாப்பிட்டேன் ஜெகதீஷ், சாப்பிட்டேன்.